அந்த காட்டிருமைக்கு பக்கத்துல படுக்கிறது விட இந்த மாட்டுக்கு பக்கத்துல படுக்கிறது மேல் என்ன தூங்குறீங்க போல் இருக்கு இல்ல படுக்கிறதுக்கு முன்னால கொஞ்ச நேரம் களை முடிக்கிறது அப்புறமா படுப்பேன் என்ன நிலப்படா நீ கேக்குற எதுக்கு வந்த உங்க மச்ச மாயா ஊர்ல இருந்து வந்திருக்கேன்னு சொன்னாங்க அதான் பாத்து விசாரிச்சு போனாலும் வந்தேன் விசாரிக்கிறதுக்கு நீங்க விசாரணை கமிஷனா நான் என்ன உன்ன மாதிரி சொத்துக்காக மச்சான உட்கார வச்சு சோறு வரவாள் நினைச்சேன் ஏய் யாரா பேசுறா அப்படி அதான் ஊரே பேசுறேன் ஊருக்குள்ள யாரா பேசுறான் அட நானே பேசுறேன்னு

நான் என்னாலே <laughs> <laughs> வேட்டக்கார தலைமாட்ட கட்டித குறை என்னா இருக்கல ஆனா நாய் நாய் தான் மண்டை கடிச்சிருப்போது ஒாடி நாய் கிடைக்கிற பண்ணிட்டு இருந்தீங்க அது வந்து ஊட்டுக்கார ஒரு மாதிரியை பார்த்தா என் உடம்புக்குள்ள பூண்டு குறுக்கு என்னமோ ஆடுற மாதிரி தெரிஞ்சது நானும் ஒரு நினைப்புல புறப்பட்டு போனா பாத்து நேரம் பாரு கால் எடுத்து காப்பல் கீழே விழுந்துட்டேன் விழுந்த இடத்துல நல்லா மோசம் மோசம் கை கடக்கணும் என்ன தென்பட்டுச்சு என்ற வீட்டுக்காரி கைதான் கப்பு அமைக்க புடிச்சுமா அப்புறம் தான் தெரிஞ்சுதான் என்ற வீட்டுக்காரி கை இல்ல நாய் வேலை அமைக்க புடிச்சிருக்க தனியா புடிச்ச நாய் வழி தாங்காம கடிச்சு வச்சிருக்கான் அட பைத்தியக்காரா கடிச்ச நாய் என்னையே ஆச்சு விட்டுமனா துரத்து புடிச்சு சாவடி அடிச்சுட்டேன்

கொப்ப தாப்ப மாட்டேக்குறாரு அந்த குரப்பரி கொஞ்சம் வைங்க அப்பா 이러னால உங்களுக்கு ரொம்ப லளை போய்ச்சு சும்மா இன்னைக்கு ஏன் மாப்ள

அந்த பிக் வராம இந்த டாக் சாப்பிட மாட்டேங்குது அந்த சொறி முடிச்ச பிளாக் பிக் எங்க மேகிதோ தெரியலையா மாமா அவன் ஊருக்குள்ள கல்லும் கையுமா அலைகிறான் எனக்கு மட்டும் உங்களை அடிக்கணுங்கிற ஆசை இல்லையா என்ன இப்படி கருத்து வைத்து ஊருக்குள்ள கேவலப்படுத்தீங்களா மாமா பயப்படாதீங்க உங்கள சங்கிரீடு பிடிச்சிருக்க இதை அவுத்து விட்டாங்க சும்மாருங்க

அப்புறம் மாமா நீங்க சூப்புத்தா உங்க மகன் மாயாதிக்கு கருமாண்டம் தான் கழுதியோட கிளம்பிட்டீங்க ஏ குருட்டு நாயே இது கழுதியிலடா நாயே நான் நாயிடுதான் கேட்டேன்